அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடக ராசிக்கார நேயர்களே, தெய்வத்தின் முன் கதறினாலும் இதுதான் உன் விதி. இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு இதுதான் இந்த கடகத்தினுடைய வாழ்க்கையாகவும் வாழ்க்கை நடக்க போற விஷயங்களாகவும் இருக்க போகுது. இந்த கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் மற்றவங்களுக்கு அதிகப்படியான உதவிகளும் மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் முன்னிருந்து செய்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில துரோகிகள் என்பது அதிகமாகவே இருப்பாங்க. இவங்க மற்றவங்க மேல அன்பு காமிக்கிற அளவுக்கு இவங்க மேல அன்பை யாருமே காமிக்க மாட்டாங்க. முக்கியமா சொல்லணும்னா கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் பார்க்காத துன்பங்கள் என்பது கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளுமே இவங்களுடைய வாழ்க்கை தொடங்கினது, அதாவது காலை பொழுது தொடங்குலிருந்து இரவு முடிவதற்கு முன்பு இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில மாறி மாறி பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மட்டுமே தான் வந்துகிட்டே இருக்குங்க. இவங்க நினைச்சபடி இவங்களுடைய வாழ்க்கையில இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷமான செய்திகள் வருவதோ இல்லையோங்க, துக்கமான செய்திகள், கண்களிலிருந்து கண்ணீர் விடக்கூடிய செய்திகள்னு தினமுமே வந்துகிட்டே தான் இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல இருந்து இவங்களுக்கு இப்படிப்பட்ட நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா அழுது புலம்பி அதுக்கப்புறமா தான் வெளியே வரக்கூடிய நிலைமை ஏற்படுது. ஆனா மறுபடியும் மறுபடியும் இந்த பிரச்சனை என்பது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கை நாளைக்கு விடிஞ்சிரும், நாளைன்னு விடிஞ்சிரும்ன்ற எதிர்பார்ப்பு என்பது கடகராசியில அதிகமா இருந்தாலும் இவங்களுக்கான அந்த விடியல் பொழுது அப்படின்றது இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லைங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனா கடகராசி வாழ்க்கையில மட்டும்தான் அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போதுமே பிரச்சனை தாங்க. செல்வத்திற்காக இவங்க ஓடாத நாள் இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் செல்வம் தனக்கு தேவையான அளவுக்கு வேணும் அப்படின்றதுக்காக மாறி மாறி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். என்னதான் இவங்க இந்த அளவுக்கு மாறி மாறி ஒவ்வொரு இடமா சென்று செல்வத்துக்காக கஷ்டப்பட்டு உழைத்தாலும் இவங்க சேமிக்கக்கூடிய அந்த பணம் என்பது இவங்களை அறியாமலே இவங்களுடைய வாழ்க்கையில விட்டு பல இடங்கள்ல பல நேரங்கள்ல பிரிஞ்சு போயிடுது. இவங்க அதை சேர்க்கணுன்ற ஒரு முயற்சியில இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில அது சேர்ந்த பாடா இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் போனாலே சரிங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது இவங்களுக்கு. இவங்களுக்கு தெரியும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை மாறிடும்னு. ஆனா இந்த நிமிஷம் மாறுமான்றது இவங்களுக்கு தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இந்த கடகராசிக்காரர்கள். வெளியூர் போனாலே சரிங்க இவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஆனா அங்கேயும் கூட இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் அங்க வந்து இவங்களை ரொம்பவே அதிகமா காயப்படுத்தி கஷ்டப்படுத்திடுவாங்க. இவங்களுக்கு எந்த இடத்துலையும் உரிய அன்பு கிடைக்காம ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இந்த கடகராசிக்காரர்கள் கடினமா உழைப்பாங்க. இவங்க அளவுக்கு உழைக்கக்கூடிய நபர்கள்னு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா, அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இவங்களுக்கு உடம்பளவுல ரொம்பவே நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. ஆனாலும் கூட பரவாயில்லன்னு அதை ஆஸ்பத்திரி போய் பார்த்துட்டு உடனே வேலைக்கு போயிடுவாங்க, லீவ் போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு சிரமப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். ஏன்னா குடும்பத்தை எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, குடும்பத்துக்காரர்களுக்கு சாப்பாடு இல்லாம ஆக்கிடக்கூடாது, நிம்மதியா சாப்பிட்டு அவங்க நல்லபடியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னை வருத்தி தன்னுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக அர்ப்பணிச்சு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் கடகராசிக்காரர்கள். குடும்ப வாழ்க்கையில தான் சொல்லணும் அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு தனக்குன்னு ஒண்ணு எதுவுமே எடுத்துக்க தெரியாது, செஞ்சுக்க தெரியாதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில தனக்கு தேவையான விஷயங்களை செலவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஆனா மத்தவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்காக, அதாவது முக்கியமா சொல்லணும்னா தங்கை, தங்கச்சி, அண்ணன், தம்பி இந்த மாதிரி விஷயம் உறவுகளுக்காக யாராவது கேட்கறாங்க அப்படின்னா உடனே தூக்கி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறதுனால ஒரு நோய் மட்டும் அதிகமாகவே இவங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். இவங்களும் பல நாட்கள்ல பல மருத்துவமனைகளை பார்த்து பல டாக்டர்களை பார்த்து முயற்சி பண்ணியிருந்தாலும் அந்த நோய்க்கான தீர்வுன்றது கிடைக்கவே இல்லைங்க. ஆனா இனி இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கவலையும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் என்பது கடகராசினுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அது என்ன, எந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க போகிறோம், என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். கடக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நோய் தான் உங்களை ரொம்பவே பிணைஞ்சு அப்படியே பாடாப்படுத்திருச்சு. அந்த நோயினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய இடத்துல கூட உங்களை அப்படியே மொத்தமா அடிச்சு தள்ளி கீழே போட்டுருச்சு. இனி அந்த நோயினாலான பிரச்சனைகள் என்பது இருக்காதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான அந்த நோய் பிரச்சனையிலிருந்து விடுபட போறீங்க. அது எவ்வளவு பெரிய தீராத நோயாக இருந்தாலும் சரிங்க, அதற்கான தீர்வு இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த தீராத நோயினால நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. முக்கியமா செல்வத்தாலான பிரச்சனைகள். இந்த செல்வத்தாலான பிரச்சனைகளை இன்னைக்கு தீர்த்திடலாம், நாளைக்கு தீர்த்தலாம்ன்ற முயற்சி பண்ணாலும் இவங்களால அதற்கான அந்த தீர்வுன்றதை இந்த நாள் வரைக்கும் கண்டுபிடிக்காம முடியாம தான் இருந்துச்சு. ஆனா இனி அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த செல்வத்தாலான பிரச்சனைகளும் கொடுமைகளும் அனைத்தையுமே நீக்கி நன்மைகள் என்பது ஏற்பட போகுது. ஆனா இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி இருந்தாலும் ஒரு சில தேவையில்லாத குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை இழந்துட்டாங்க அப்படின்ற போது அது வேண்டும் அப்படின்றதுக்காக எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை கஷ்டப்பட்டாச்சு தன்னுடைய வாழ்க்கையில வச்சுக்கணும்னு நினைப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. எது உண்மையோ அதை தான் செய்வாங்க. பொய்யினா பொய்ன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. யாரையும் ஏமாத்துறதுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கவே மாட்டார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில நிச்சயமா பல லட்சத்துல கடன் பிரச்சனை என்பது இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார்கள். குடும்பத்துக்குள்ள ஓரளவு சந்தோஷம் இருக்கும். குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. திருமணமே நடக்க மாட்டேங்குங்க கடகராசிக்குன்னு ரொம்பவே காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுது ஐயா அப்படின்ற மாதிரி மனசுல நிறைய வேதனைகளை வச்சிருப்பீங்க. ஆனா இனி இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு வேதனை முழுவதுமாக நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க போகுது. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது கடகராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க போகுது. இந்த கடகராசினுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சில குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்படும். முக்கியமா பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏற்படக்கூடிய இந்த காதல், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில தான் அதிகப்படியான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இவங்க காதல் திருமணம் செய்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கையில மட்டுமே தான் சந்தோஷமா வாழ்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு கடகராசினுடைய வாழ்க்கையில. அரேஞ்ச் மேரேஜை கூட காதல் வாழ்க்கையில தான் இந்த கடகராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ் கூட காதல் வாழ்க்கை, காதல் திருமணம் தான் அதிகமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லணும் அப்படின்னாலே வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்காம இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் யாரையும் ஏமாற்றி தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு நினப்புன்றது இல்லவே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க இப்படியே இருந்தாலே போதுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு. ஆனா இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் இந்த கடகராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. நீங்க எந்தெந்த ஒரு விஷயத்துல நினைச்சு அதிக அளவுல பயந்தீங்களோ அந்தந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழப்போகுதாங்க. ஆனா ஒண்ணு, உங்களுடைய பிள்ளைகள் மேல நீங்க அக்கறை கவனம் எப்போதும் செலுத்த பாருங்க. ஏன்னா நிறைய கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைகள் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறீங்க. ஒரு சிலவங்களுக்கு பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க மேல கவனத்தை செலுத்தவே மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. ஏதோ கீழே போடுற குப்பை மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கி போடுற மாதிரி அவங்களோட பிள்ளைங்களையும் ரொம்ப பெருசா கவனிப்பு இல்லாம அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அந்த தவறை செய்யாதீங்க. உங்களுடைய பிள்ளை 20 வயசாக இருந்தாலும் சரி, அவங்கள உங்களுடைய கண்காணிப்புக்குள்ள வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்ல பாதி நபர்களுக்கு மேல தவறுக்கான பழக்கங்களை கத்துக்கிட்டு தவறான விஷயங்களை செய்யறாங்க. இப்படிப்பட்ட விஷயத்துல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னாலே நீங்க முதல்ல சேஃபா இருக்க பார்க்கணும், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை செய்ய பார்க்கணும். அதனால இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிகழ்வதற்கு, பிரச்சனைகளாம் தீர்வதற்கு யாரையும் அதிகப்படியாக நம்பாதீங்க. நீங்க நம்பி நம்பி தான் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்துட்டீங்க. இனியும் நம்பிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இழந்துட்டு தனி மரமா நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். அதனால இந்த கடகராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க விஷயங்கள்ல இதாகாம ரொம்ப உள்ள போகாம கொஞ்சம் வெளியே இருக்கிறது சிறந்தாக இருக்கும். சரி, கடகராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த ஒரு பதிவுல தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ளும். உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு பதிவு பிடிச்சிருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசினுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கோட்டுருங்கள். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லா துன்பங்களையுமே நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறி எல்லாமே நல்லதாகவும் நடக்கும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். அதற்கான ஏற்ற நேரம், கால சூழல் என்பது வந்துருச்சு. இனியும் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்பிக்கோட்டுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.